சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். இதி விலபதி சூரௌ தத் பிரபந்த பிரபூர்த்தியா ஜகதுபகிருதி திருஷ்டியா ஜோஷமாசீதரிஷ்ச புனரபி கவிஹார ஸ்தானவாசாப்த பீதிஹி கபட திஷணயேதம் கர்ஹதே மாத்ருவாச்சா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியின் 7ஆம் பத்து 2ஆம் திருவாய்மொழி திருவரங்கநாதன் விஷயமான கங்குலும் பகலும் என்ற பதிகத்தை பார்த்து வருகிறோம். இந்த 10 பாசுரங்களிலே அடியார்களின் புலம்பல்களை தீர்ப்பவர் ரங்கநாதன் என்ற குணத்தை நம்மாழ்வார் நமக்கு விளக்கி வருகிறார். அதிலே 6வது பாசுரம். இந்த பாட்டுல என்ன காட்டுறார்னா, நம் புலம்பல்களை தீர்ப்பவர் பெருமாள். ஏன்னா ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கிறார் அல்லவா? அந்த ஆதிசேஷன்கிற தன் படுக்கையை பெருமாள் எப்போதும் பிரியவே மாட்டாராம். அது ஒரு சில காரணங்களுக்காக கைங்கரியத்துக்கு வந்து போறதுங்கிறது வேற, அதை விட்டுடுங்கோ. பொதுவாக ஆதிசேஷனை பெருமாள் பிரியவே மாட்டார். அந்த ஆதிசேஷனை எப்படி பக்கத்திலேயே வச்சுட்டு இருக்காரோ அது போல் தனக்கு சேஷபூத்தர்களாக தொண்டர்களாக இருக்கக்கூடிய நம்ம ஒத்தத்தையும் பக்கத்திலேயே வச்சுட்டு இருப்பார். அவர் பக்கத்துல இருந்தோம்னா புலம்பலுக்கு வேலையே இல்லை இல்லையா? அதனால ஆதிசேஷனை அருகிலேயே வைத்திருப்பது போல அவருக்கு சேஷர்களாக தொண்டர்களாக இருக்கும் நம்ம அத்தனை பேரையுமே பக்கத்திலேயே வச்சுருப்பார். அதனால நம் புலம்பல்களை தீர்ப்பவர் பகவான் என்பது இந்த பாசுரத்தின் சாரம். 6வது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். பராங்குஷ நாயகியின் தாய் தன் மகளோடு திருவரங்கநாதன் சந்நிதியை அடைகிறாள். பெரிய பெருமாள் ரங்கநாதன் திருவடியில தன் மகள் பராங்குஷ நாயகியை கடத்திட்டு பெருமாளை பார்த்து அந்த தாய் கேட்கிறா, உங்ககிட்டயும் எந்த குறையும் இல்லப்பா, நீ ஒன்னும் கருணை இல்லாதவன்லாம் கிடையாது. எத்தனையோ பேருக்கு இது வரைக்கும் அனுகிரகம் பண்ணியிருக்கார். அவர் கஜேந்திரனுக்கு பண்ணாத அனுகிரகமா, பிரகலாதனுக்கு பண்ணாததா, திரௌபதிக்கு பண்ணாததா, நீ நிறைய பேருக்கு பண்ணியிருக்க. என் பொண்ணோட பக்தியிலையும் எந்த குறையும் இல்லை. ஏன்னா என் பொண்ணு நீ தான் எல்லாம்னு இருக்கா. உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன்கிறான். அப்போ உன் பக்கமும் குறையில்லை, என் பொண்ணு பக்கமும் குறையில்லை. ஆனாலும் இவள் உன்னை பிரிந்து வாடுகிறாள்னா நடுவுல மூணாவதா வேற ஏதோ தானே குறை இருக்கு. அது என்ன குறைனா அந்த தாய் சொல்றா, நாம் பண்ண பாபம், என்னுடைய மகளாக இந்த பெண் பிறந்து விட்டாள் அல்லவா, நான் செய்த பாபத்தினாலதான் இவள் உன்னை அடைய முடியவில்லை போல இருக்கு. அப்ப நாம் பண்ண பாபம் தான் தடையா இருக்குன்னா அப்ப அதுக்கான பரிகாரம் பிராயச்சித்தம் நான் தானே பண்ணணும். அப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லுன்னு அந்த தாய் கேட்கிறாள். அதுதான் 6வது பாசுரம். இதுவரை 5 பாசுரங்கள்ல பெருமாளை பார்த்து கேள்வி கேட்டிருப்பா. இவளுக்கு இதுவரை நீ என்ன செய்தாய், இனி என்ன செய்ய போகிறாய், சிந்தித்து சொல்லு எல்லாம் கேட்டா. 6ஆம் பாட்டுல அந்த தாய் என்ன பண்றா, இல்ல இல்ல நீ செய்ய வேண்டியதை கரெக்டா தான் செஞ்சிருக்க, என் பொண்ணு செய்ய வேண்டியதையும் கரெக்டா தான் பண்ணியிருக்கா. ஆனா ரெண்டு சேரலைன்னா நடுவுல தடையாக நான் என்னுடைய பாபம் தான் இருக்கிறது. அப்ப அந்த பாபம் செய்த நான் என்ன பிராயஷ்சித்தம் பண்ணணுங்கிறத சொல்லுன்னு தாய் கேட்கிறாள். அதுதான் 6வது பாசுரம். மையல் செய்து என்னை மனம் கவர்ந்தானே என்னும், மா மாயனே என்னும், செய்ய வாய் மணியே என்னும் தன் புனல் சூழ் திருவரங்கத்து உள்ளாய் என்னும் வெய்ய வாழ் தண்டு சங்கு சக்கரம் வில் ஏந்தும் விண்ணோர் முதல் என்னும் பைகொள் பாம்பணையாய் இவள் திறத்து அருளாய் பாவியேன் செயற்பாலதுவே. இந்த தாய் சொல்றா பாருங்கோ, மையல் செய்து என்னை மனம் கவர்ந்தானே என்னும் மா மாயனே என்னும் செய்யவாய் மணியே என்னும் தண்புனல் சூழ் திருவரங்கத்து உள்ளாய் என்னும் வெய்யவாள் தண்டு சங்கு சக்கரம் வில் ஏந்தும் விண்ணோர் முதல் என்னும் பைகொள் பாம்பணையாய் இவள் திறத்து அருளாய் பாவியேன் செயற்பாலதுவே. இப்போ ஆஸ் யூஷுவல் பாட்டின் முதல் மூன்று அடிகள் மகள் சொல்வதை தாய் அனுவாதம் பண்றா, ரிப்பீட் பண்றா. நாலாவது அடி தாய் நேரா பெருமாளை பார்த்து பேசுறா. இப்ப முதல் மூன்று அடிகள் பார்த்துருவோம். மகள் என்ன புலம்புறாளாம், மையல் செய்து என்னை மனம் கவர்ந்தானே என்னும். இந்த என்னும் எல்லாத்துக்கும் என் மகள் இவ்வாறு சொல்கிறாள்னு அர்த்தம். என்னும் என்று சொல்கிறாள். என்ன சொல்றாளாம் பொண்ணு? மையல் செய்து என்னை, அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க, என்னை பராங்குஷ நாயகியான என்னை மையல் செய்து, மையல் செய்தல்னா மயக்குதல்னு அர்த்தம். என்னை மையல் செய்து, என்னை மொத்தமாக மயக்கி மனம் கவர்ந்தானே, மயக்கி என்னுடைய மனதை கவர்ந்து கொண்டு சென்றவனே என்று பெருமாளை சொல்றாளாம். அது என்னதான் பண்ணி, என்ன மயக்கி, என்ன மாயம் பண்ணி இவள் மனதை கொண்டு சென்றார் பெருமாள் அப்படின்னா, இதுக்கு பிள்ளான் ஆறாயிரப்படி வியாக்கியானத்துல ஒரு கதை சொல்லி விளக்குறார். என்னன்னா, ஸ்ரீராமாயணத்துல சித்திரக்கூட்ட மலையிலே ஒரு பர்ணசாலையில் ஏகாந்தமாக சீதாராமர்கள் எழுந்தருளி இருக்க சீத்தை மடியில் தலை வைத்து ராமன் பள்ளி கொண்டிருந்தான். அப்ப அந்த காக்காசுரன்கிறவன் சீதையோட திருமார்பில் வந்து கொத்தினான். அந்த ரத்தம் பட்டு ராமன் முகத்தில் தெரிக்க ராமன் கண் விழித்தான். ஐயோ, சீதைக்கு நேர்ந்த நிலையை பார்த்தான். அந்த காக்காசுரன் மீது பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். ஒரு சின்ன காகமா இருந்தாலும் பிராட்டியின் மார்பிலே வந்து தாக்கினான் என்பதை அறிந்தவாறே காக்கையின் மீதே பிரம்மாஸ்திரத்தை ஏவினவன் பகவான். இந்த சரித்திரத்தை நம்ம பராங்குஷ நாயகி கேட்டாலும், ஓ, தன்னுடைய தேவிக்கு ஒரு ஆபத்துன்னா காகத்தின் மீது கூட பிரம்மாஸ்திரம் ஏவுவார், பொறுக்க மாட்டார். அப்ப நானும் அவருக்கு தேவி ஆயிட்டேன்னா, நானும் பெருமாளை காதலிச்சு என்னையும் பெருமாள் கல்யாணம் பண்ணிண்டா என் மீதும் எவ்வளவு அன்பு காட்டுவார் அப்படின்னு மையல் செய்து, அப்ப இந்த காக்காசுரன் மீது அம்பு போட்ட சரித்திரத்தை வச்சு மையல் செய்து என்னை, இந்த ஒரு சரித்திரம் போதும், இருக்கிற பெண்கள் எல்லாம் அவன் மீது காதல் கொண்டு விடுவார்கள். அப்படி காதல் கொள்ள வைத்து மனம் கவர்ந்தானே என்னும், என் மனத்தை அபகரித்து சென்று விட்டான். அந்த பாணம் எப்படி காகத்தின் கண்ணை கொண்டு சென்றதோ அது போல ராமனுடைய அந்த செயலானது, அவன் செய்த மாயமானது என் மனதை அபகரித்து சென்று விட்டது. அப்படி மையல் செய்து என்னை மயக்கி, காகாசுர விற்த்தாந்தத்தாலே மயக்கி மனம் கவர்ந்தானே என்னும், என் மனசு மொத்தமா போயிடுத்து. போனவன் போனாண்டி, என்னை எடுத்து தன்னை கொடுத்து போனவன் போனாண்டி, எப்ப வருவாங்கிறது தெரியல. மா மாயனே என்னும். ஆனா பராங்குஷ நாயகியின் உள்ளத்தை கவர்ந்து செல்வதற்கு முன்பு இவளோடு கொஞ்ச நாள் கூடியிருந்து பழகினானா. பழகும் காலத்தில் மாயன்னா வியக்கத்தக்க செயல்கள் செய்பவன் அர்த்தம். கொஞ்சம் மயக்கினா போராது, நிறைய மயக்கணும்னு சொல்லி மாய செயல்கள், ஆச்சரியப்படத்தக்க செயல்கள், வியக்கத்தக்க செயல்கள், கொஞ்சம் நஞ்சம் இல்ல. மா மாயனே என்னும் மா மாயன் பெரிய பெரிய மாய செயல்கள் எல்லாம் செய்து என்னை நன்னா மயக்கிட்டு மொத்தமா என்னை விட்டு பிரிந்து போன மாமாயனே என்னும். அப்போ முதல்ல காகாசுர சரித்திரத்தால் என்னை மயக்கி மனத்தை கவர்ந்தவனே, அதுக்கப்புறம் கூடியிருக்கும் காலத்தில் மாய செயல்களும் செய்து மொத்தமாக என்னை அபகரித்துக் கொண்டு சென்றவனே, மையல் செய்து என்னை மனம் கவர்ந்தானே என்னும் மாமாயனே என்னும். அப்புறம் அந்த கூடியிருக்கும் காலத்துல அவனுடைய திருவாய் திருமேனி இந்த அழகெல்லாம் காட்டினானே, இப்ப அது என் கண்ணெதிரில் இல்லையே. செய்யவாய் மணியே என்னும். வாய், அவருடைய திருவாய் எப்படி இருக்கான்? செய்ய, செய்யன்னா சிவந்தன்னு அர்த்தம். பவழம் போல் சிவந்த திருவாய், கோவைக்கனி போல் சிவந்த திருவாய். ஐயோ, அந்த திருவாயை இன்று முழுவதும் அனுபவித்துக் கொண்டே இருக்கலாமே. அந்த வாயால தான் பெருமாள் சொன்னாராம், நானும் என் உடமையும் பராங்குஷ நாயகியே உன்னுடைய சொத்து, நானே உன்னை சேர்ந்தவன். அவ்வளவு வசனம் பேசின அந்த வாய், அந்த செய்ய வாய் மணியே, நீலமணி போன்ற திருமேனி, மணிவண்ணன்னு சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட மணியே என்னும் என்று சொல்கிறாளாம். இதெல்லாம் எனக்கு அனுபவிக்க அப்போது தந்தாயே, உன்னுடைய சிவந்த திருவாயை அனுபவித்தேன், நீலமேனியை அனுபவித்தேன், எல்லாம் எனக்கு அப்போது தந்தாயே செய்யவாய் மணியே என்னும். அப்புறம் தன் புனல் சூழ் திருவரங்கத்து உள்ளாய் என்னும். தன் புனல்னா குளிர்ந்த நீர்னு அர்த்தம். இப்ப ஸ்ரீரங்கத்திலே வந்து பள்ளி கொண்டு இருக்கிறாயே, எல்லாம் எனக்கு காமிச்சுட்டு என்னை பிரிஞ்சு நீ ரொம்ப தூரம் போல, ஸ்ரீரங்கத்துலதான் இருக்க. எப்பேற்பட்ட ஸ்ரீரங்கம்னா, புனல்னா தண்ணீர், தன் புனல்னா குளிர்ந்த தண்ணீர், தன் புனல் சூழ்னா குளிர்ந்த தண்ணீர் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் என்ற க்ஷேத்திரத்தில் உள்ளாய் பள்ளி கொண்டிருப்பவனே என்னும் என்று சொல்கிறாள் பராங்குஷ நாயகி. இப்ப இது எதுக்குப்பா சொன்னா, இதுவரை சொன்னதெல்லாம் ஓகே, திடீர்னு எல்லாம் சொல்லின்னு வந்துட்டு குளிர்ந்த தண்ணீர் சூழ்ந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறாயேன்னு ஏன் சொல்றான்னா, ஆமா என்னையெல்லாம் போட்டு படுத்திட்டு என்னை பிரிந்த வேதனை உனக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக குழு குழுன்னு தண்ணீர் பாயக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் வந்து நீ பள்ளி கொண்டு விட்டாய், ஆனால் உன்னை பிரிந்து இருக்கக்கூடிய நான் வெப்பத்தாலே தவித்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு இப்படி நீ வெப்பம் தரலாமா? பொதுவாக உன்னுடைய ஆயுதங்களால் தீயவர்கள், அசுரர்கள், அடியார்களை துன்புறுத்துவோர், இவாளுக்கு நீ வெப்பம் கொடுப்ப, கடைசியில உன் மீது காதலித்த பராங்குஷ நாயகிக்கு வெப்பம் கொடுத்துட்டு நீ குளிர்ந்த திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கலாமா? ஏன்னா உன் கையில ஆயுதங்கள் இருக்கே, அந்த ஆயுதங்கள்லாம் தீயவர்களைத்தான் வாட்டும். எப்படி? வெய்ய வாள், தண்டு, சங்கு, சக்கரம், வில் ஏந்தும் 5 ஆயுதங்களை நீ ஏந்துகிறாய். அஞ்சும் எப்படின்னா வெய்ய, வெய்யனா வெப்பம் மிக்கன்னு அர்த்தம். யாராவது பக்தர்களை துன்புறுத்தினால் அவளுக்கு வெப்பம் கொடுத்து சுட்டெரிச்சிரும். அப்படிப்பட்ட வாள், அதான் நந்தகம்ங்கிற வாள் ஏந்தி இருக்கிறார், கத்தி. தண்டு, தண்டுனா கதை, கௌமோதகிங்கிற கதை. சங்கு, பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கு. சக்கரம், சுதர்சன சக்கரம், சக்கரத்தாழ்வார். வில், ஷார்ங்கம்ங்கிற வில். இப்போ வாள், தண்டு, சங்கு, சக்கரம், வில் அஞ்சையும் ஏந்தும், கையிலே ஏந்தி இந்த தீய சக்திகளுக்கெல்லாம் வெப்பத்தை கொடுப்பாய். ஆனா இப்ப என்ன பண்ணிட்ட, இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் அடியார்களுக்கும் வெப்பத்தை கொடுக்கலான்னு டைரக்ஷனை மாத்தி விட்டுட்டியோ. என்ன பெருமாள், நான் எல்லோருக்கும் சம புத்தியோடு இருக்க போகிறேன், எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ண போறேன். எந்த ஆயுதங்கள் தீயவர்களுக்கு வெப்பத்தை கொடுக்குமோ அந்த ஆயுதங்களால் என் காதலர்களுக்கும் வெப்பத்தை கொடுப்பேன் முடிவு பண்ணிட்டியா? ஏன்னா உன்னை பிரிந்து நான் அப்படித்தானே வெப்பத்தில் துடித்துக் கொண்டிருக்கிறேன். மேலும் இந்த ஆயுதங்கள்லாம் எங்கள் கஷ்டத்தை போக்குறதுக்கு தானப்பா வச்சுட்டு இருக்க, அந்த ஆயுதத்தை கொண்டே எனக்கு வெப்பத்தை கொடுத்துருவோம் போல இருக்கே. அப்போ வெய்ய வெப்பம் தரக்கூடிய வாள், தண்டு, சங்கு, சக்கரம், வில் ஏந்தும் இப்படிப்பட்ட 5 ஆயுதங்களை ஏந்தி கொண்டு இருப்பவனே விண்ணோர் முதல் என்னும். இந்த இடத்துல விண்ணோர்னா நித்திய சூரிகள்னு அர்த்தம். முதல்னா அவர்களுக்கு முதல்வன், தலைவன் அர்த்தம். விண்ணோர் முதல் என்னும் நித்திய சூரிகளாகிய விண்ணோர்களுக்கு முதல்வனே தலைவனேங்கிறாளாம். அது எதுக்குப்பா இதை சொன்னான்னா, ஆமா, நித்திய சூரிகளுக்கு தினந்தோறும் உன்னை அனுபவிக்கும் பாக்கியத்தை, ஒரு பொழுது கூட பிரிவு என்பது இல்லாமல் உன்னை அனுபவிக்கும் பாக்கியத்தை கொடுக்கிற அடியனுக்கு ஒரு பொழுது கூட அனுபவிக்க விட மாட்டேங்கிறியே. அப்போ அவளுக்கு ஒரு பொழுது கூட பிரிவு என்பது இல்லை, எனக்கு ஒரு பொழுது கூட உன் அனுபவம் என்பது கிடைக்கவில்லை. அப்போ ஒருவேளை நீ விண்ணோருக்கு மட்டும்தான் முதலா, மண்ணோருக்கெல்லாம் தலைவன் கிடையாதா? இந்த பராங்குஷ நாயகிக்கு நீ தலைவன் கிடையாதான்னு ஏங்குகிறாளாம். இந்த 3 அடிகளும் அந்த பொண்ணு என்ன புலம்புறாங்கிறத தாயார் அப்படியே ரிப்பீட் பண்ணிட்டா. என்னை மயக்கி உள்ளத்தை கவர்ந்து சென்றவனே, பல மாயங்கள் செய்தவனே, சிவந்த வாய், நீலமணி போல் மேனி, இத்தனையும் தந்து அனுபவிக்க வைத்தவனே, இப்ப பிரிஞ்சு போய் குழு குழுன்னு இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டு எனக்கு வெப்பம் தந்தவனே, உன் பஞ்சாயுதங்களால் அசுரர்களுக்குத்தானே வெப்பம் தருவாய், எனக்கும் தந்து விடுவாயா? இப்படிப்பட்ட நித்தியசூரிகளின் தலைவனே, நீ எனக்கு தலைவன் இல்லையா அப்படின்னு என் பொண்ணு புலம்பரா. இப்ப தாய் கேட்கிறாளாம், ஆதிசேஷன் மீது படுத்துன்னு இருக்கியே, அந்த ஆதிசேஷனை நீ ஒரு நொடி பிரிந்திருக்கிறாயா? கிடையாது. ஏன் என் பொண்ணை மட்டும் பிரிஞ்சு போன? பைக்கொள் பாம்பணையாய், அந்த பாம்பை நீ பிரிந்ததே கிடையாதே. அணைனா படுக்கைன்னு அர்த்தம். பாம்பு அணைனா பாம்பே படுக்கை. பாம்பு அணையாய், அந்த பாம்பையே படுக்கையாக கொண்டவனே. பை கொள் பாம்பு அணையாய். பை கொள்னா என்னன்னா, பையனா படம்னு அர்த்தம். பைக்கொள்னா படம் கொண்ட, அதாவது ஆதிசேஷனுடைய அந்த பை படங்கள் எல்லாம் அப்படியே விரிந்து விரிந்து ஆடுறதாம். பாம்பு படம் எடுத்து ஆடுறதும் போலியா, அதான் பைக்கொள், படம் எடுத்து ஆடும் பாம்பு. இது என்னப்பா இது, நாம ஏதோ பாம்புகள்லாம் படம் எடுத்து ஆடும்போம், ஆதிசேஷன் எதுக்கு படம் எடுத்து ஆடும்னு சொல்லணும்னா, அதுவா பெருமாள் ஆதிசேஷனை விட்டு பிரியறதே இல்ல, மேலேயே படுத்துட்டு இருக்காரு இல்லையா? அந்த சந்தோஷத்துல ஆதிசேஷனுடைய பை படங்கள் எல்லாம் விரிவடைந்து மகிழ்ச்சியில் கூத்தாடுகிறதாம். பெருமாள் வந்து நம்ம மடியில உட்கார்ந்தா நாமே அப்படியே விரிவடைந்து கூத்தாடுவோம் இல்லையா? அந்த ஆதிசேஷனுக்கு எவ்வளவு பக்தி, எவ்வளவு கைங்கரியம் பண்றவர். அதனால பைக்குள் அந்த ஆனந்தத்தாலே படம் விரிய பெற்ற பாம்பு அணையாய், அந்த ஆதிசேஷன்கிற பாம்பை அணையாக கொண்டவனே, நீ ஆதிசேஷன் மீது ஜம்முன்னு படுத்துட்ட, என் பொண்ணுதான் உன்னை பிரிஞ்சு தரையில கிடக்கிறா, ஆதிசேஷனுக்கு கொடுத்த அனுபவத்தை என் பொண்ணுக்கு கொடுக்க மாட்டாயா அப்படின்னு கேட்ட அந்த தாய் யோசிச்சா, இல்ல நீ கொடுக்கக்கூடியவன் தான், நீ கருணை உள்ளவன் தான், இவளும் பக்தி உள்ளவள் தான். அப்போ இவள் திறத்து இவள் விஷயத்திலே நீ இன்னும் அனுகிரகம் பண்ணலன்னா நடுவுல தேர்ட் ஃபேக்டர் ஒண்ணு இருக்கு. உன் சைடும் பர்ஃபெக்ட், அவ சைடும் பர்ஃபெக்ட், ஆனாலும் சேரலைன்னா குறுக்க ஏதோ ஒண்ணு இருக்கு. என்ன? நான் பண்ண பாபம், அவ அம்மாவாகிய நான் ஏதோ பாபம் பண்ணியிருக்கேன், அதனாலதான் தடை இருக்கு போல இருக்கு. அப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லு. அப்போ இவள் திறத்து இவளுக்காக அருளாய்னா வாய் திறந்து சொல்லாயின்னு அர்த்தம். இப்ப சொல்றோம் இல்லையா, நம்மாழ்வார் அருளிய பாசுரம்ங்கிறோம். இங்க அருளியன்னா சொல்லிய பாடியன்னு அர்த்தம். அது போல இவள் திறத்து இவளுக்காக அருளாய்னா சொல்லு, காட்டி கொடுன்னு அர்த்தம். எதனா பாவியேன், பாபம் பண்ண அவளோட அம்மா இருக்கேனே நான், செயற்பாலதுவேன்னா செய்ய வேண்டியதுன்னு அர்த்தம். அப்போ பாவியேன் செயற்பாலதுவே, இவளை பெற்ற பாவியான அடியேன். ஏன்னா நான் பெரிய பாபி. எவ்வளவு பெரிய பாபின்னா பொண்ணு இப்படி கஷ்டப்பட அதை தாய் நோத்தி நின்னு வேடிக்கை பார்த்து அதை கண்டு வருந்தும் ஒரு நிலை வந்துருத்தே, அப்ப நான் எவ்வளவு பாபம் பண்ணியிருக்கணும். அப்ப இந்த பாவியேன் செயற்பாலதுவே, இந்த பொண்ணு உன்னோட சேரணும்னா பாபம் பண்ண நான் தான் பிராயச்சித்தம் பண்ணணும், நான் என்ன பண்ணணும்னு சொல்லு. அப்ப இவள் திறத்து பாவியேன் செயற்பாலதுவே அருளாய், இவளுக்காக, இவள் உன்னோடு சேருவதற்காக இந்த பாபி என்ன பண்ணணுங்கிறத சொல்லுன்னு கேட்டாளாம் அந்த தாய். நம்பிள்ளை ஈட்டுல சுவையா ஒரு உதாரணம் சொன்னார். மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனசியன்னார். அது என்னப்பா மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத்னா என்னன்னா, ராமாயணத்துல இது பரதன் சொல்றான். சத்ருகணன் சொன்னானா கூனிதான் ராமன் காட்டுக்கு போனதுக்கு காரணம்னா. ஆனா பரதன் சொன்னா இல்லடா, எந்த ஒரு பணிப்பெண்ணும் தன் எஜமானியை ப்ளீஸ் பண்ணணும்னு நினைப்பா, அதைத்தான் கூனி பண்ணா, அவன் மேல தப்பு இல்லைன்னா. அப்புறம் யோசிச்சு பார்த்துட்டு சத்ருகணன் சொன்னா, ஆமா பரதா நீ சொல்றது கரெக்டு தான், கைகேயி மேலதான் தப்பு. ஏன்னா அவ வேலைக்காரி சொன்னா கைகேயிக்கு புத்தி எங்க போச்சு, மகனை போன்ற ராமனை காட்டுக்கு அனுப்பலாமான்னா. பரதன் சொன்னா இல்லடா, அது எந்த ஒரு தாயும் தன்னுடைய பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுவா, அது கைகேயி மேலேயும் தப்பு கிடையாது, அவளுக்கு வரம் இருக்கு, லீகலா வாங்கியிருக்கா, அம்மா மேலேயும் தப்பு இல்லைன்ட்டான். சத்ருகனை யோசிச்சான், ஆமாம் பரதா நீ சொல்றது கரெக்டு தான், தசரதன் மேலதான் தப்பு, குடும்பத்தை அரசியல்ல தலையிட விட்டுருக்க கூடாது, மனைவி சொன்னாங்கிறதுக்காக ராஜாவை மாத்திரேன்னாரே அவர் மேலதான் தப்பு.
பரதன் சொன்னானா, இல்லப்பா அப்பா கொடுத்த வாக்க மீறக்கூடாதுன்னு நினைச்சார், சத்தியத்தை காத்தார், அவருக்கு என்ன ராமன் காட்டுக்கு போகணும்னு ஆசை, அப்பா மேலேயும் தப்பு இல்லை. சத்ருகனை யோசிச்சான், ஆமாம் பரதா அப்பா மேலேயும் தப்பு இல்லை, ஏன்னா அவர் என்ன பண்ணுவார், சத்தியத்தை காத்தார், ராமன் மேலதான் தப்பு. அப்பா சொன்னா என்ன, எனக்குத்தான் ராஜ்யம், மூத்தவன் நாடாளனும் முறைன்னு ராமன் உட்கார்ந்துருக்கணும், உட்காரல, ராமன் மேலதான் தப்பு. பரதன் சொன்னா, இல்லடா ராமன் மேல என்னடா தப்பு, அப்பா சொன்ன வார்த்தையை நிறைவேற்றணும்னு காட்டுக்கு போயிருக்கான், ராமன் மேல என்ன தப்பு? அதனால கூனி மேலேயும் தப்பு இல்லை, கைகை மேலேயும் தப்பு இல்லை, தசரதன் மேலேயும் தப்பு இல்லை, ராமன் மேலேயும் தப்பு இல்லை. சத்ருகனன் கேட்டான், அப்ப யார் மேலதான் தப்புன்னா, அப்ப பரதன் சொல்ற ஸ்லோகம், நமந்தராயாக நச்ச மாதுரஸ்யாக தோஷோ ந ராஜ்யா நச்ச ராகவஸ்ய மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய. பரதன் சொன்னானா, எல்லாம் என் பாப்பன்டா, ஒரு பாப்பமும் அறியாதவன் பரதன், ஆனா சொல்றான் என் பாப்பன்டா. ஏன்னா பரதன் நான் வந்து எங்க மாமாவாத்துக்கு போனதுனாலதானே அந்த கைகை இவ்வளவு திட்டம் போட்டா, நான் ஊர்ல இருந்திருந்தா இது நடந்திருக்காது. அதை விடுறா, பரதன்னு நான் ஒருத்தன் பிறக்காமலே இருந்திருந்தா ஐயோ ராமனுக்கு இந்த கஷ்டம் ஏற்பட்டு இருக்குமா, அல்லது அண்ணன் காட்டுக்கு போகும் நிலைதான் ஏற்பட்டிருக்குமா, அப்பாவுக்கு இந்த மரணம் நேர்ந்திருக்குமா? பரதன்னு நான் ஒருத்தன் பிறந்ததுனாலதானே இத்தனை அனர்த்தம்னு செய்யாத பழிய தன் தலையில போட்டுட்டானாம். இதத்தான் ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம்பா. உண்மையான அடியார் இன்னொருத்தர பழி சொல்ல மாட்டாளாம், செய்யாத பழியா இருந்தாலும் நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு போயிடுவாளாம். அது போல இந்த தாய் எந்த பழியும் பண்ணல, ஆனா பரதனுக்கு இருந்த ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் இந்த தாய்க்கு இருந்துதான். அதனால இது பெருமாள் ஆழ்வார் இன்னும் கொஞ்சம் பூமியில இருந்து பாட்டு பாடட்டுமேன்னு நினைச்சு அவரை பூமியில வச்சிருக்கார். ஆழ்வார் பக்கம் குறையில்லை, அப்கோர்ஸ் பெருமாள் பக்கமும் குறையில்லை, நம்முடைய நன்மைக்காகத்தான் பண்றார். ஆனா அந்த தாய் என்ன பண்றாளாம், இந்த பொண்ணு இவ்வளவு கஷ்டப்படுறான்னா அப்ப நான் தான் பாப்பம் பண்ணியிருக்கேன்னு அந்த பாபத்தை தன் பேர்ல ஏறிட்டு கொண்டு இவள் திறத்து அருளாய் பாவியேன் செயற்பாலதுவே, இந்த பாபி என்ன பண்ணணுங்கிறத சொல்லுன்னு கேட்கிறா. இந்த லட்சணத்தை நாமும் வளர்த்துக்கணும்னு நம்பிள்ளை ஈட்டிலே காட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட பாசுரம், மையல் செய்து என்னை மனம் கவர்ந்தானே என்னும் மாமாயனே என்னும் செய்யவாய் மணியே என்னும் தன் புனல் சூழ் திருவரங்கத்துள்ளாய் என்னும் வெய்ய வாழ் தண்டு சங்கு சக்கரம் வில் ஏந்தும் விண்ணோர் முதல் என்னும் பைகொள் பாம்பனையாய் இவள் திறத்து அருளாய் பாவியேன் செயற்பாலதுவே. என்னை மயல் செய்து மயக்கி என் உள்ளத்தை கவர்ந்து சென்றவனே, பல மாயங்கள் செய்தவனே, சிவந்த வாயும் நீலமணி போல் மேனியும் கொண்டவனே, குளிர்ந்த நீர் சூழ்ந்த திருவரங்கத்திலே பள்ளி கொண்டவனே, வெப்பத்தை உமிழக்கூடிய பஞ்சாயுதங்களை ஏந்தியவனே, நித்திய சூரிகளின் தலைவனே, படம் விரித்து ஆடக்கூடிய ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளே, இப்படியெல்லாம் உன்னை அழைச்சிட்டு இருக்க என்னுடைய பெண், இவளை இன்னும் நீ சேர்த்துக்கலைன்னா இதுக்கு அடியேன் இந்த பாவி செய்த பாபம் தான் தடை போல இருக்கு, அடியேன் என்ன பண்ணணுங்கிறத சொல்லுன்னு அந்த தாய் கேட்கிறாள். அதுதான் இந்த பாசுரத்தின் சாரம். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். கிருத்வா வியாமுக்த கிருத்தியம் மம ஹிருதய ஹரா ஹோமஹாச்சரிய சேஷ்டேதி ஆஹா தாம்ராதரஸ்ரீ மணிநிபகிமதோ யாட்ய ரங்கேஷயேதி ப்ரூதே சோக்ராசி தண்டாம்புஜ லசதரிராட் ஷார்ங்கபிருத் சூரிமூலேதி ஆகஸ்பாயத் பணாஹி சயன வதமகாம் ஹோமதாச்சரியமஸ்யாம் என்பது சம்ஸ்கிருத வடிவம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். O the one that captivated my heart by showering love, O the wonderful Lord, O the one with reddish lips and blue hued body, O the Lord of Srirangam surrounded by cool waters, O the one with hot sword, mace, conch, disc and bow, O the Lord of Nityasuris, she says, O the one reclining on the hooded serpent, what can this sinner do for the sake of my girl என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி பெருமாள் என்ன பதில் சொன்னார்னு அடுத்த ஏழாவது பாசுரத்தில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
மையல் செய்தென்னை மனங்கவர்ந்தானே என்னும் மாமாயனே என்னும் செய்ய வாய் மணியே என்னும் தண் புனல் சூழ் திருவரங்கத்துள்ளாய் என்னும் மையல் செய்தென்னை மனங்கவர்ந்தானே என்னும் மாமாயனே என்னும் செய்ய வாய் மணியே என்னும் தன் புனல் சூழ் திருவரங்கத்துள்ளாய் என்னும் வெய்யவாள் தண்டு சங்கு சக்கரம் ஏதோ விண்ணோர் முதல் என்னும் பைக்குள் பாம்பனையாய் இவள் திறத்தருளாய் பாவியேன் செயற்பாலதுவே பாவியேன் செயற்பாலதுவே.